அனைவருக்கும் வணக்கம். Vitamin B nine நமது உடலின் அடிப்படையான இயக்கத்திற்கு தேவையான வைட்டமின் ஆகும். இது Folic Acid, அதாவது ஃபோலிக் அமிலம் என்றும் அழைக்கப்படுகிறது. Vitamin B nine நமது உடலுக்கு பல்வேறு நன்மைகளை தருகிறது. Vitamin B nine புதிய சிவப்பு இரத்த அணுக்களை உற்பத்தி செய்வதற்கு உதவுகிறது. உடலில் உள்ள சேதமடைந்த செல்களை சரி செய்ய Vitamin B nine அவசியம். Vitamin B nine உடலுக்கு தேவையான சக்தியை தருகிறது. உடல் எடையை சீராக வைத்துக்கொள்ள Vitamin B nine தேவை. Vitamin B nine புற்றுநோய் தாக்காமல் பார்த்து கொள்கிறது. இதயத்தின் செயல்பாடு மேம்பட உதவுகிறது. இதய நோய் வராமல் பார்த்து கொள்கிறது. மூளை சுறுசுறுப்பாக செயல்பட உதவுகிறது. ஞாபக மறதி ஏற்படாமல் பார்த்து கொள்கிறது. நினைவாற்றலை அதிகப்படுத்துகிறது. உடலில் சோர்வு ஏற்படாமல் பார்த்து கொள்கிறது. மனச்சோர்வு மற்றும் மன அழுத்தம் வராமல் பார்த்து கொள்கிறது. Vitamin B nine பற்றாக்குறை ஏற்படுவதற்கு பல காரணங்கள் உண்டு. அதிகப்படியான மதுப்பழக்கம் இருந்தால் Vitamin B nine பற்றாக்குறை வரும். உண்ட உணவு ஜீரணமாவதில் பிரச்சனைகள் இருந்தால் Vitamin B nine பற்றாக்குறை ஏற்படலாம். சிறுநீரகம் பழுதுபட்டதால் டயாலிசிஸ் செய்து கொள்பவர்களுக்கு Vitamin B nine பற்றாக்குறை வரும். Vitamin B nine பற்றாக்குறையை ஒரு சில அறிகுறிகள் மூலம் தெரிந்து கொள்ளலாம். Vitamin B nine பற்றாக்குறையின் முக்கியமான அறிகுறி உடல் சோர்வுதான். தலை சுற்றல், நாக்கு சிவந்து போதல், உணவின் சுவை உணர முடியாமல் போவது ஆகியவை Vitamin B nine பற்றாக்குறையின் அறிகுறிகள் ஆகும். Vitamin B nine பற்றாக்குறை இருந்தால் உடலில் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படும். அனீமியா எனப்படும் இரத்த சோகை நோய் தாக்கும். பசியின்மை ஏற்படும். உணவை பார்த்தாலே வெறுப்பு வரும். ஜீரண மண்டலத்தின் செயல்பாடு பாதிக்கப்படும். உண்ட உணவு நன்றாக ஜீரணமாகாது. வயிற்றில் எரிச்சல் ஏற்படும். அதிகமான வயிற்றுப்போக்கு ஏற்படும். வாயில் புண்கள் வரும். தசைகள் பலவீனமடையும். சரும பிரச்சனைகள் ஏற்படும். நோய் எதிர்ப்பு சக்தி குறையும். பல்வேறு தொற்று நோய்கள் தாக்கும். இளமையிலேயே தலைமுடி நரைத்துவிடும். உடல் எடை மிகவும் குறைந்துவிடும். உடலில் சோர்வு உண்டாகும். எந்த பணியையும் சரியாக செய்ய முடியாது. மூளையின் செயல்பாடு பாதிக்கப்படும். நினைவாற்றல் இழப்பு ஏற்படும். மனச்சோர்வு மற்றும் மனக்குழப்பம் ஏற்படும்.
மன நலம் பாதிக்கப்படும். எனவே வைட்டமின் B nine பற்றாக்குறை இல்லாமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அதற்கு வைட்டமின் B nine நிறைந்த உணவுகளை நாம் உட்கொள்ள வேண்டும். பச்சை காய்கறிகள், கீரைகள், ப்ரக்கோலி, பீட்ரூட், தக்காளி, கேரட் போன்றவற்றில் வைட்டமின் B nine உள்ளது. ஆரஞ்சு போன்ற சிட்ரஸ் பழங்கள், பப்பாளி, வாழைப்பழம், அவகேடோ போன்ற பழங்களில் வைட்டமின் B nine உள்ளது. பருப்பு வகைகள், பாதாம், அக்ரூட் போன்ற நட்ஸ் வகைகள், பீன்ஸ் வகைகள் ஆகியவற்றில் வைட்டமின் B nine உள்ளது. பால் மற்றும் பால் பொருட்களில் வைட்டமின் B nine உள்ளது. முட்டையின் மஞ்சள் கரு, இறைச்சி மற்றும் மீன்களில் வைட்டமின் B nine உள்ளது. இந்த உணவுகளை நாம் உட்கொண்டு வந்தால் வைட்டமின் B nine பற்றாக்குறை ஏற்படாது. அப்போது நமது உடல் நலமும் மன நலமும் நன்றாக இருக்கும் என்பது மிகவும் நிச்சயம். அனைவருக்கும் நன்றி.